கந்தாரா திரைப்படத்தில் வரும் உண்மையான தெய்வம் பஞ்சூர்லி மற்றும் குளிகையா தெய்வங்களாகும். இவை கர்நாடகாவின் துளு கலாச்சாரத்தில் வழிபடப்படும் பூத வழிபாட்டு தெய்வங்கள். இந்த தெய்வ வழிபாடுகள் காந்தாராவின் கதை மற்றும் நிலத்தகராறுகளின் பின்னணியில் காட்டப்படுகின்றன. தென் கர்நாடக மாநிலத்தின் துளுநாடு பிரதேசத்திலும் கேரளாவின் சில பகுதிகளிலும் தெய்வங்கள் அல்லது பூதங்கள் வழிபடப்படுகின்றன. இவர்கள் உள்ளூர் மக்கள் தெய்வங்களாக கருதப்படுகிறார்கள். இவர்களை பூத அல்லது ஆவிகள் என்றும் அழைக்கின்றனர். இந்த வழிபாடு வேத காலத்திற்கு முன்பே இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் தெய்வ வழிபாடு எப்போது துவங்கியது என்பதை பற்றி துல்லியமான ஆராய்ச்சி எதுவும் இதுவரை நடைபெறவில்லை. இந்து மதத்தில் தெய்வங்கள் அவர்களின் பண்புகள் மற்றும் தொடர்புகளின்படி வழிபடுத்தப்படுகிறார்கள். சிலர் குலதெய்வங்கள் என கருதப்படுகிறார்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட குலத்தின் தெய்வம். சிலர் கிராம தெய்வங்கள், ஒரு கிராம சமூகத்தின் தெய்வம். மற்றவர்கள் இஷ்ட தெய்வம், ஒருவருக்கு தனிப்பட்ட நேசத்துடன் வழிபடும் தெய்வம். தெய்வங்கள் க்ஷேத்திரபாலர்கள் என அழைக்கப்படுகின்றனர். அதாவது குறிப்பிட்ட நிலத்தின் காவல் தெய்வம். தெய்வங்கள் பொதுவாக வெளிப்புறத்தில் வழிபடப்படுகின்றனர். இவை நாட்டுப்புற மரபைச் சார்ந்தவை. அதே நேரத்தில் பிரதான இந்து மதத்தின் ஒரு பகுதியாகவும் உள்ளன. இந்த நாட்டுப்புற தெய்வங்கள் பூதகோலா என்ற திருவிழாவில் வழிபடப்படுகின்றனர். இதில் ஒரு கலைஞர் தெய்வத்தின் வேடம் பூண்டு ஆடும்போது அவர் அந்த தெய்வத்தால் ஆட்கொள்ளப்படுகிறார் என்று நம்பப்படுகிறது. பிரபலமான சில தெய்வங்கள் அல்லது பூதங்கள் பஞ்சூர்லி, பொப்பாரியா, பிலிப்பூடா, கால்குடா, கால்புருதி, பிலிச்சமுண்டி, குலிகா மற்றும் கொட்டிசென்னையா. முதலில் தெய்வங்கள் மரத்தின் கீழ் திறந்த வெளியில் வைக்கப்பட்ட ஒரு கல்லாகவே வழிபட்டனர். ஆனால் காலப்போக்கில் அவர்களுக்காக உருவங்கள் செய்யப்படத் தொடங்கின. கந்தாரா திரைப்படத்தின் கதை பஞ்சூர்லி மற்றும் குலிகா என்ற இரு தெய்வ வழிபாட்டை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. பஞ்சூர்லி ஒரு காட்டுப் பன்றி தெய்வமாகும். இது துளு பகுதியில் வழிபடப்படும் ஒரு சக்தி வாய்ந்த பெண் தெய்வம். குலிகா ஒரு சக்தி வாய்ந்த ஆண் தெய்வமாகும். பெரும்பாலும் இந்த இரண்டு தெய்வங்களும் இணைந்தே வழிபடப்படுகின்றன. பஞ்சூர்லி தெய்வத்தின் கதை வாய்மொழி மரபில் இருந்து வந்தது. அந்த கதையின்படி ஒருமுறை சிவனும் பார்வதியும் தாமரை தோட்டத்தில் இருந்தபோது ஒரு காட்டு பன்றி இறந்து விடுகிறது. அதன் குட்டியை பார்வதி தன் குழந்தையாக எடுத்துக்கொள்கிறாள். ஆனால் அது பெரியவனாகி மிகுந்த அழிவை ஏற்படுத்த ஆரம்பித்தது. அதனால் சிவன் அதை கொல்ல நினைக்கிறார். ஆனால் பார்வதி அதனை நேசித்ததால் அவள் வேண்டுகோளின் பேரில் சிவன் அதை கொல்லாமல் அதை பூமிக்கு அனுப்பி மக்களை காப்பாற்றவும் அவர்களிடமிருந்து வழிபாடு மற்றும் காணிக்கை பெறவும் ஆணையிட்டார். இவ்வாறு அந்த பன்றி பஞ்சூர்லி என்ற தெய்வமாக மாறியது. இந்த கதையில் ஒரு உள்ளூர் வழிபாடு எவ்வாறு சைவ மரபுடன் இணைந்தது என்பதை காணலாம். குலிகாவின் கதையும் இதே போன்றதாகும். குலிகா ஒரு கல்லிலிருந்து பிறந்தான். பார்வதி அந்த கல்லை சாம்பலில் கண்டுபிடித்தார். சிவன் அதை நீரில் எறிந்தபோது அதிலிருந்து குலிகா பிறந்தான். குலிகா விஷ்ணுவிடம் சேவை செய்ய அனுப்பப்பட்டான். ஆனால் அவனுடைய அழிவுண்டாக்கும் இயல்பினால் விஷ்ணு அவனை சபித்து பூமிக்கு அனுப்பினார். புராணக் கதைகளின்படி பஞ்சூர்லி மற்றும் குலிகா இரண்டு நிலத்திற்காக சண்டையிட்டனர். ஆனால் துர்க்கை தேவி இடையூறு செய்த பின் அவர்கள் சமாதானமாகி பின்னர் குலிகா பஞ்சூர்லியின் நெருங்கிய தோழனாகவும் பக்தனாகவும் மாறினான். அதனால் இன்றும் இந்த இரு தெய்வங்களும் சேர்ந்தே வழிபடப்படுகின்றன. இது இரண்டு உள்ளூர் வழிபாடு ஒன்றிணைந்ததற்கான எடுத்துக்காட்டாகும். தெய்வம் அல்லது பூதம் வழிபடப்படும் முக்கிய திருவிழா பூதகோலா. இது துளுநாடு காலண்டர் படி டிசம்பர் முதல் மே மாதம் வரை நடக்கிறது.
இதில் ஒரு கலைஞர் தெய்வத்தின் வேடம் பூண்டு ஆடி தெய்வ ஆவியை தன்னுள் பெற்றுக்கொள்கிறார் என்று நம்பப்படுகிறது. தெய்வமாக மாறிய அந்த கலைஞர் அப்பகுதி மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் வழக்குகளை பரிசீலிக்கவும் செய்கிறார். இந்த விழாவில் பல ஜாதி மற்றும் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பங்கேற்கிறார்கள். மேலும் ஒவ்வொருவரும் தங்களுக்குரிய குறிப்பிட்ட பங்களிப்பை செய்கிறார்கள். இந்த விழா தெய்வம் வாழ்கிறது என்று நம்பப்படும் புனித நிலத்தில் நடைபெறுகிறது. பூதகோலா கலை வடிவம் புகழ்பெற்ற யக்ஷகானா கலை வடிவத்திற்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கந்தாரா திரைப்படத்தின் பிரபலத்தால் தெய்வ வழிபாடு மற்றும் இதர நாட்டுப்புற மரபுகளின் மீது மீண்டும் புதிய ஆர்வம் எழுந்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் பல பகுதிகளிலும் உள்ள உள்ளூர் தெய்வங்கள் மற்றும் அவர்களின் வழிபாட்டு மரபுகளை பற்றிய ஆர்வமும் அதிகரிக்கப்படும் என நம்பப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.